சூர்யா கார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீக் பார்த்தோம் அப்படின்னா நிறையா கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கோம். ஒவ்வொரு வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். நீங்கள் எப்போனாலும் நம்மளுக்கு கால் பண்ணலாம். ஓகேங்களா? உங்ககிட்ட ஒரு கார் இருக்குது, பைக் இருக்குது, எதனாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் இந்த comedy brothers animal channel subscribe பண்ணிட்டு பாருங்கள். வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு தெளிவான அழகான ஒரு எயிட் ஹண்ட்ரட் ரெண்டே ஓனர்ஷிப் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வெறும் அறுபத்தொம்பதாயிரம் மட்டுமே. Power steering, power window, A C alloy வீலோடு வந்துடுதுங்க. இப்போவே கால் பண்ணு, வண்டி புக் பண்ணுங்கள். எண்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே. இப்போவே கீழே தெரியிற நம்பர் கால் பண்ணி வண்டி புக் பண்ணுங்கள். வெரி சிம்பிள், எழுபத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே. வெறும் எழுபத்தொம்பதாயிரம் இந்த ரெண்டு காருமே கிடைக்கும். Very simple, ninety nine thousand only, தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் மட்டுமே. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரம் மட்டும்தான். ஓகேங்களா? இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இது ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். Two lakh eighty nine thousand only, ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் மட்டும் தான் கோட் பண்ணுறேன். இந்த ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாதுங்க. வண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து என்டையராக செக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதான் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? Hi friends, welcome to Surya Cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீக் பார்த்தோம் அப்படின்னா நிறையா கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கோம். ஒவ்வொன்றும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் கொண்டாந்துருக்கோம். நிறையா பேர் எயிட் ஹண்ட்ரட் கேட்டிருந்தீங்க, எயிட் ஹண்ட்ரட் கொண்டாந்துருக்கோம். நிறைய லோ பட்ஜெட் கார்ஸ் கொண்டாந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னா salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர். கொளத்தூர் நாலு ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பங்க் பக்கத்துலேயே ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சூர்யா கார்ஸ் இருக்குங்க. வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். நீங்கள் எப்போனாலும் நம்மளுக்கு கால் பண்ணலாம். ஓகேங்களா? உங்ககிட்ட ஒரு கார் இருக்குது, பைக் இருக்குது, எதனாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்போனாலும் வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்ருக்கிறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் இப்போயுமே சொல்கிறேன், அந்த ஃபஸ்ட்டு கார் பார்த்தோன்னே எனக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இந்த comedy brothers animal channel subscribe பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாமே வரும். பர்சனலாக சூர்யா கார்ஸோட நீங்கள் இந்த கார்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா சூர்யா மல்டி விலாக்ஸ்னு ஒரு சேனல் இருக்குது. சர்ச்சில் போயிட்டு சூர்யா மல்டி விலாக்ஸ்னு கொடுத்து அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. தொடர்ந்து நிறைய low budget car every week கொடுத்துட்ருக்கேன். இந்த வீக் நிறையா கார்ஸ் கொண்டாந்துருக்கேன். ஒவ்வொன்றா பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸில் ஃபஸ்ட்டு வெஹிக்கிள் பார்த்திங்க அப்படின்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட், ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தாங்க. நைன்ட்டி எயிட் மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. பெட்ரோல் வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நாலு டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்கும். நாலு சஸ்பென்ஷன் நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாத தெளிவான வண்டி. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் பட்ஜெட்டு தான். ஓகேங்களா? நான் இன்டீரியர் வந்து கொஞ்சம் காட்டுங்க. ஸோ லோ பட்ஜெட்டுங்கிறதுனால குவாலிட்டி வைஸ் வந்து எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குமா அப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. ஒரு சீட் கவராக இருக்கட்டும், இன்டீரியர்லாம் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, எடுத்து நீங்கள் எந்த ஒரு ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு நீட்டான தெளிவான ஒரு அழகான ஒரு லோ பட்ஜெட் காருங்க.
பாருங்கள், பெட்ரோல் வித்து எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஓகேங்களா? பெட்ரோலையும் நீங்கள் ட்ரைவ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் ட்ரைவ் பண்ணிக்கலாம். ஒரு சிம்பிள் பட்ஜெட்டில் அழகான சூப்பரான ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் பியூர் ஒயிட்டில் ஒரு நல்ல கார்ஜியஸாக அழகான தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இதுக்கு ஆயில் சர்வீஸாக இருக்கட்டும், பேட்டரியாக இருக்கட்டும், எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. நீட்டாக தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த ஹெட்லைட்டெல்லாம் இப்போ தான் நியூவாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அழகான எயிட் ஹண்ட்ரட் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே, ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் ஒன்லி. வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு தெளிவான அழகான ஒரு எயிட் ஹண்ட்ரட் ரெண்டே ஓனர்ஷிப் இருக்குங்க. நைன்டி எயிட் மாடலுங்க. பெட்ரோல் வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. வண்டியில் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை, தெளிவாக இருக்கும். ஒரு ஓட்டி பழக வேணுங்க, ஒரு சிம்பிள் யூஸுக்கு வேணும், வண்டி வீட்டு யூஸுக்கு வேணுங்க, லாங் நீங்கள் சிம்பிளுக்கு மட்டும் இல்லை, லாங் யூஸுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு செட் ஆகும். ஒரு தெளிவான அழகான வண்டிங்க. வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம சூர்யா கார்ஸ் இந்த வெஹிக்கிள் அவைலபிள். இப்போ கீழே தெரியிற நம்பருக்கு வந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள், அட்வான்ஸ் போடுங்க, வண்டியை புக் பண்ணுங்கள், வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஃபோர்டு ஐகான் டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். இந்த செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டுக்கிற மாதிரி இருக்குங்க. கம்பெனி ஸ்பீக்கரில் அப்படியே தான் இருக்குங்க. செட்டு மட்டும் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். கம்பெனி அலாய்வீல் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. ஒரு டுவெண்ட்டி மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு டீசல் வேரியண்ட்டு தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். ஒரு நல்ல நீட்டான தெளிவான கண்டிஷன் இருக்குது. ஒரு டிக்கி ஸ்பேஸ் வந்துடும், அஞ்சு பேர் ட்ராவல் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு டீசல் வண்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோர்ட் ஐக்கான் இருக்கும். ஸோ இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூர்யா கார்ஸில் வெறும் அறுபத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே. அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்டில் சார் நான் ஒரு அறுபது ரூபாயில் ஒரு நல்ல டீசல் கார் தேடிட்டு இருக்கேன், நல்ல மைலேஜ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு யோசிக்கவே தேவையில்லை. இந்த ஃபோர்ட் ஐக்கான் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே வண்டியை வந்து கீழே தெரியுற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. வண்டி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேனா உடனே புக் பண்ணுங்கள். வண்டி எல்லா காரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார் தான் சூர்யா கார்ஸ் உடனே நான் போட்டுட்ருக்கேன். ஸோ ஒரு அறுபத்தொம்பது ரூபாய்க்கு அழகான ஐக்கான் டீசல் வேரியண்ட்டுங்க, நல்ல மைலேஜ், ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? கீழே தெரியற நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டிக்கு புக் பண்ணுங்கள். வீடியோ வந்து இதோட நிறுத்திடாதீங்க, இன்னும் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நிறையா கார்ஸ் போட்டிருக்கேன். அதில் ஒவ்வொரு காரும் இண்டிவிஜுவலாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த கார் நீங்கள் நேராக ஷாப் வர முடியாதுங்க. Door step door step delivery வேணும்னாலும் சொல்லுங்கள். நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி டோர் ஸ்டெப் டெலிவரி நாங்கள் வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போவோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த கார் மட்டும் இல்லை, எல்லா கார்ஸுமே. ஓகேங்களா? இந்த வண்டிக்கு நான் அறுபத்தொம்பது ரூபா கோட் பண்ணுறேன் அப்படின்னா அதான் ப்ரைஸுங்க. அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் டீலர் கமிஷன் ஒரு ரூபா கொடுக்க தேவையில்லை. டோர் டெலிவரி என்றைக்குமே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வெறும் அறுபத்தொம்பதாயிரம் மட்டுமே.
ஃபோர்ட் ஐகான் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. Power steering, power window, A C, alloy வீலோடு வந்துடுதுங்க. இப்போவே கால் பண்ணு, வண்டி புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து அழகான ஒரு எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத, ரீபெயிண்ட் இல்லாத ஒரு தெளிவான ஒரு எயிட் ஹண்ட்ரடுங்க. எம்பிஎஃப்ஐ இன்ஜின், டயர் நாலுமே புதுசு போட்டிருக்காங்க. சஸ்பென்ஷன் நாலுமே நீட்டாக இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ஓகேங்களா? யாராவது எம்பிஎஃப்ஐ இன்ஜின் சார் எனக்கு வந்து இந்த கேஸ் தொந்தரவே இல்லாமல் தெளிவான கண்டிஷனில் வண்டி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக அந்த வண்டி இருக்கும். ஸோ எம்பிஎஃப் இன்ஜின் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத் இருக்கும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், இன்ஜின் தெளிவான கண்டிஷனில் இருக்கும். உங்களுக்கு வந்து ரேடியேட்டராக இருக்கட்டும், ஆயிலாக இருக்கட்டும், எல்லாமே நீட்டாக இருக்கும். பேட்ரியும் புது பேட்ரி போட்டிருக்காங்க. ப்ளஸ் மூணு வருஷம் வாரண்டியோடு இருக்குது. ஹெட்லைட் எல்லாமே மாற்றியாச்சுங்க. ஸோ ஒரு தெளிவான கண்டிஷனில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. தெளிவான கண்டிஷன், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. எஃப்சி கரண்ட்டில் தான் இருக்குதுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே, eighty nine thousand only. So இந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் நெகோஷியேட் பண்ணி தாராளமாக கொடுக்கலாம். இந்த வெஹிக்கிளும் உங்களால் வர முடியலாம் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, டோர் ஸ்டெப் டெலிவரி வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போவோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அழகான தெளிவான கண்டிஷனில் ஒரு Maruti eight hundred M P F engine, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எண்பத்தொம்பதாயிரம் மட்டுமே. இப்போ கீழே தெரியிற நம்பர் கால் பண்ணி வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தா பாருங்கள், ஃபியட்டு பற்றி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்ஜினை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அந்த ஃபியட்டில் பார்த்தீங்கன்னா பேலியோன்ற ஒரு வேரியண்ட்டுங்க. ரெண்டு வெஹிக்கிள் இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே அழகான காருங்க. ரெண்டுமே பியூர் பெட்ரோல். ரெண்டுமே ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். ரெண்டு வண்டியுமே ஒரே கண்டிஷன் தான். ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் ரெண்டுமே முடிஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? இது டிஎன் ஜீரோ டூ ஒரு chennai வண்டிங்க. டிஎன் தேர்ட்டி ஒரு salem வண்டிங்க. அது fancy number nine zero nine zero. இந்த ஒரு டேஞ்சர் இந்த பிளாஸ்டிக் மட்டும் ஒன்று போயிருக்குங்க. அது மட்டும் கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருக்குங்க. வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. டயர் நாலுமே அலாய் வீல் வந்துடும். டயர் நல்லாயிருக்கும். ஆனால் இன்டீரியர் வந்து கொஞ்சம் காட்டுங்க. ஸோ ஒரு சிம்பிள் யூஸு, இந்த பிகினர்ஸ் வீ ஓட்டி பழக வீட்டு யூஸுக்கு, ஒரு ஆஃபீஸ் யூஸுக்கு, ரஃப் யூஸுக்கு எல்லாருக்குமே செட் ஆகும். ஸோ லோ பட்ஜெட்டில் பிலோ ஒன் லேக்கில் ஒரு நல்ல பெட்ரோல் கார் தேடிட்டு இருக்கோம் சார். இந்த சாண்ட்ரோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே செட் ஆகும். வண்டியோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னு வச்சிங்களேன், ஃபியட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
அதே மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் பாருங்கள், நல்ல டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு ஸ்பெடி பெரிய ஸ்பீடு பிரேக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே உங்களுக்கு டச் ஆகாது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு தெளிவான காருங்க ஃபியட் பேலியோ. ரெண்டு கார் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள் இருக்குது. ஒரு salem வண்டி ஒன்று இருக்குங்க, ஒரு chennai வண்டி இருக்குது. ஒரு கோல்டு கலர், ஒரு சில்வர் மெட்டாலிக். ரெண்டுமே ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. இந்த வண்டியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயிண்ட் ஃபேடு மட்டும் கொஞ்சம் இருக்குங்க. மற்றபடி வண்டி எல்லாமே நல்லாயிருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். நாலுமே அலாய் வீல் தான். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷன். ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குங்க. ரெண்டு வண்டிக்கும் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெரி சிம்பிள், எழுபத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே. இந்த பதிவு எடுத்தாலும் எழுபத்தொம்பதாயிரம் தான், அந்த பதிவு எடுத்தாலும் எழுபத்தொம்பதாயிரம் தான். ரெண்டில் எந்த வண்டியிலும் நீங்கள் சூஸ் பண்ணீங்க, ரெண்டுமே ஒரே கண்டிஷன் தான். ஓகேங்களா? இது மட்டும் அலாய் வீல் வரும், அது ஆர்டினரி வீல் தான். ஓகேங்களா? வெறும் எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு வண்டியில் ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணலாம். ரெண்டுமே அழகான வண்டி. ஃபியட் பேலியோ ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. லாங் யூஸ் நல்லாயிருக்கும், ஷார்ட்டுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வீட்டு சிம்பிள் யூஸுக்கு ஓட்டி பழகுறவங்க எல்லாருக்குமே செட் ஆகும். நிறைய பேர் வந்து எயிட் ஹண்ட்ரடு இந்த ஆல்டோ பார்த்துட்டு இருக்கேன் சார், சாண்ட்ரோ பார்த்துருக்கோம், எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஃபியட் பேலியோ ஒரு அழகான ரெண்டு பேலியோ இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் எழுபத்தொம்பதாயிரூவாய்க்கு இந்த ரெண்டு காருமே கிடைக்கும். இந்த டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு வந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. ரெண்டு வண்டி அனுப்பிச்சுட்றோம் பாருங்கள். டோர் ஸ்டெப் டெலிவரி நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி டோர் ஸ்டெப் டெலிவரி தாராளமாக பண்ணிடலாம். எழுபத்தொம்போது ரூபாயிலிருந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி தாராளமாக அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஃபியட் பேலியோ வெறும் எழுபத்தொம்பதாயிரம் மட்டுமே. இப்போயே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் ஒரு அழகான டாடா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. ஒரு ரெட் கலரில் அழகான தெளிவான ஒரு வண்டிங்க. டயர் நாலுமே பிராண்ட் நியூ, இப்போ தான் புது டயர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். மெயின் நல்ல மைலேஜ், ஒரு இருபது மைலேஜ் தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். லாங்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் வண்டிங்க. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல டீசல் கார் தெளிவான கண்டிஷனில் பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இந்த டாடா இண்டிகா விஸ்டா இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனருங்க, நல்ல மைலேஜுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் இந்த வெஹிக்கிள் அவைலபிள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா very simple, ninety nine thousand only, தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் மட்டுமே. ஓகேங்களா? ஒரு ஒன் லேக் பட்ஜெட்டில் அஞ்சு வருஷம் எஃப்சியோட இன்சூரன்ஸோட நாலு டயர் இன்ஸ்டால் பண்ணி ஒரு நல்ல டீசல் கார் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். மைலேஜ் எனக்கு சார், நான் எனக்கு லாங் ட்ராவல் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், அதிகமாக ரஃப் யூஸ் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி செட் ஆகும். ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. டுவெண்ட்டி ப்ளஸ் மைலேஜ் வண்டிங்க. வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரூவாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும்.
ஓகேங்களா? கீழே தெரியிற நம்பருக்கு உடனே ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க, வண்டியை புக் பண்ணுங்கள். அந்த வண்டி வேணும் அப்படிங்கிறவங்க நேராக நம்ம சூர்யா கார்ஸுக்கே வாங்க. எல்லா நாளும் ஒர்க்கிங் டே தான். இப்போவே புக்கிங் பண்ணலாம். வர முடியலன்னு சொல்லுங்கள், இந்த வண்டி உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டுக்கே வரும். டோர் ஸ்டெப் டெலிவரி வீட்டுக்கே கொடுப்போம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டாட்டா விஸ்டா. இந்த வண்டியில் ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸில் மட்டும் ஒரு கிராக் ஒன்று இருக்குங்க, அது மட்டும்தான், வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. வண்டி நீட்டாக அழகாக இருக்கும், நல்ல மைலேஜுக்காரங்க, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் மட்டுமே இப்போ சூர்யா கார்ஸுக்கு வாங்க, வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான ஃபியட் புண்டோ. புண்டோவில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே டீசல் வேரியன்ட் இருக்கும். இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குதுங்க. நாலுமே கம்பெனி அலாய் வீல்ஸ் வந்துடும் உங்களுக்கு. Power steering, power window, A C, music system எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஒரு ப்ளூ கலரில் அழகான தெளிவான கண்டிஷனில் ஒரு பெட்ரோல் ஃபியட் புண்டோங்க. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லேக் பட்ஜெட்டில் நான் ஒரு பெட்ரோல் கார் தேடிட்டு இருக்கேன் சார், எனக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்கணும், நல்ல கம்பெனி கண்டிஷனில் இருக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக அந்த ஃபியட் புண்டோ இருக்கும். ஸோ இந்த புண்டோ பார்த்தீங்க அப்படின்னா நான் ப்ரீவியஸ் வீடியோலையும் போட்டிருந்தேன். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் ஒயிட்டில் பார்க்குறேன், சில்வர் மெட்டாலிக்கில் பார்க்குறேன் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ப்ளூ வந்து ஒரு யூனிக்கான கலருங்க, ஓகேங்களா? நிறையா பேர் செலக்டிவாக ப்ளூ லைக் பண்ணி எடுக்கிறவங்க இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இன்ஜினுக்காகவே இந்த காரை நீங்கள் நிறையா பேர் வந்து பை பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு தெளிவான ஒரு வண்டிங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஃபியட் புண்டோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், நாலு வருஷம் எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. தெளிவான கண்டிஷன் இருக்குது, ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரம் மட்டும்தான், ஓகேங்களா? இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதில் நேரில் வாங்க, இன்னும் கூட நான் கஸ்டமர்கிட்ட பேசி பார்கிங் பண்ணி ஒரு ரீசனபிள் ப்ரைஸுக்கு நான் பண்ணித்தரேன், ஓகேங்களா? இந்த வண்டி வந்து உங்களால் வர முடியலன்னு சொல்லுங்கள். இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி டோர் ஸ்டெப் டெலிவரி உங்கள் வீடு தேடி வந்து நான் பண்ணிட்டு போவேன், ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், சூர்யா கார்ஸ் டீலர் கமிஷன் ஒன்று கிடையவே கிடையாதுங்க. நான் கோட் பண்ணுற ரேட்லேருந்து நீங்கள் நெகோஷியேட் பண்ணி தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம், ஓகேங்களா? எல்லா கார்ஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதோட முடியல, இன்னும் நிறைய கார்ஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கார் அடுத்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த வெஹிக்கிள் வேணுங்க அப்படிங்கிறவங்க கீழே தெரியிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஒன் லேக் ஃபிஃப்டி நைன் தௌசண்ட்க்கு இந்த வெஹிக்கிள் நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். இப்போவே புக் பண்ணுங்கள், வண்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி ஏ ஸ்டார் இந்த ஆல்டோ, ஸ்விஃப்ட்டு, இந்த வேகனார் அந்த ஆப்ஷனில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏ ஸ்டார் இருக்கிறது மறந்துடாதீங்க. அழகான தெளிவான ஒரு காருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஏ ஸ்டார் எஸ்எக்ஸ் ஃபோருக்கு இதுக்கெல்லாம் மார்க்கெட்டே இல்லை அப்படிங்கிறாங்க. வண்டி யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தெரியும் வண்டி எந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி அப்படின்ட்டுங்க. ஏ ஸ்டார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃபீஸ் யூஸுக்கு, வீட்டு யூஸுக்கு, ஸோ வந்து நாய்ஸ் இல்லாமல் எனக்கு வந்து வண்டி வந்து அந்த நாய்ஸு சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க, கிளியராக போயிட்டு வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு தெளிவான ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா இந்த ஏ ஸ்டார் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், எஃப்சி கரண்ட்டில் இருக்கும். ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப்புங்க. டயர் நாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். Power steering, power window, A C set, reverse camera எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க, நல்ல மைலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு சிம்பிள் யூஸ் காருங்க, தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா one lakh seventy nine thousand only. ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் நெகோஷியேட் பண்ணி தாராளமாக கொடுக்கலாம். இந்த வண்டி டெலிவரி வேணாலும் சொல்லுங்கள், ஆல் ஓவர் எங்கெல்லாம் நம்ம கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. மாருதி ஏ ஸ்டார் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. பிலோ டூ லேக்கில் ஒரு நல்ல மாருதி பெட்ரோல் கார் தேடிட்டு இருக்கிறவங்க ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இந்த ஏ ஸ்டார் இருக்கும். ஸோ இப்போ கீழே தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், வண்டி புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரா ஸ்கார்பியோ. நிறையா பேர் கேட்டுருந்த வண்டிங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்கார்பியோ இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், சிஆர்டி டர்போ இன்ஜினுங்க. டயர் நாலுமே புது டயருங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். செட்டு மட்டும் போடணுங்க. செட்டு மட்டும் கொஞ்சம் பழைய செட்டாக இருக்குது, ஓகேங்களா. கம்பெனி ஸ்பீக்கர்லாம் அப்படியே தான் இருக்குங்க. நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க. ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப்புங்க. ஸோ பழைய ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். லேட்டஸ்ட் கம்பேர் பண்ணும்போது பழைய மைலேஜ், பழைய ஸ்கார்பியோ நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. ஸோ அழகான ஒரு ஸ்கார்பியோ. நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா அப்போ அங்கங்கே சின்ன சின்ன கொஞ்சம் டிங்கரிங் வேலை இருக்குதுங்க, ஓகேங்களா. பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க, கொஞ்சம் சின்ன மைனரான சின்ன சின்ன டிங்கரிங் வேலை இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, ஒரிஜினல் பெயிண்டில் அப்படியே இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு model Mahindra Scorpio, C R D engine, turbo இன்ஜினுங்க. So அழகான ஒரு ஸ்கார்பியோ. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா two lakh eighty nine thousand only, ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே, ஓகேங்களா. இது கோட் பண்ணுற ப்ரைஸுங்க. நேரில் வாங்க, இதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் அனுசரித்து கொடுக்கலாம், ஓகேங்களா. ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் வண்டி குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. இந்த ஆயில் அடிக்கிறது, புகத்துறது கம்ப்ளைண்ட்டே இருக்காது. டயர் நாலுமே புது டயர் தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு பிக்கப்புங்க, நல்ல ஒரு மைலேஜுங்க. லோ பட்ஜெட்டில் பிலோ த்ரீ லேக்கில் ஒரு நல்ல ஸ்கார்பியோ தேடுறவங்களுக்கு இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் இந்த ஸ்கார்பியோ அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் மட்டுமே. நேரில் வாங்க, நெட் கேஷ் பே பண்ணுங்கள். கஸ்டமர்கிட்ட பேசி என்னால் எந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறேன். சந்தோஷமாக எடுத்துகிட்டு போவாங்க. எந்த ஒரு கமிஷன் நீங்கள் கொடுக்கணும் அவசியமே கிடையாதுங்க. வர முடியாதவங்க எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள். இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த இந்த ஸ்கார்பியோ உங்கள் வீடு தேடி வந்து நாங்கள் டெலிவரி கொடுத்துட்டு போவோம். ஸோ அது என்றைக்குமே சூர்யா கார்ஸில் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. Two lakh eight nine thousand only. கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க, கால் பண்ணுங்கள். Weekly seven days Surya car Surya cars working day தான். நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணலாம். மிட் நைட்டில் நீங்கள் கால் பண்ணி சப்போஸ் நான் எடுக்கலை அப்படின்னா நான் காலைல கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவேன். நான் எடுக்க முடியாத அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜாக போட்டுருங்க, உங்களுக்கு என்ன வண்டி வேணும் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு இந்த ஸ்கார்பியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் நேமு என்ன கார் சார் ஸ்கார்பியோ போதும் அப்படின்னா டீட்டெயில்ஸ் தெளிவாக மென்ஷன் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அழகான த்ரீ லேக்ஸில் ஒரு பிலோ த்ரீ லேக்ஸில் அழகான ஒரு ஸ்கார்பியோ இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இப்போ சூர்யா கார்ஸ் கிளம்பி வாங்க, வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக மாருதி சுசுகி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஷார்ட் டைம்லேயே ஓனர்ஷிப் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. ஒரே ஃபேமிலி சர்க்கிள்குள்ளே தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model. Power steering, power window, A C set எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு சில்வர் மெட்டாலிக்கில் ஒரு தெளிவான கண்டிஷனில் அழகான ஒரு Maruti eight hundred, Maruti Alto eight hundred நிறைய பேருக்கு பிடிச்ச வண்டிங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ஸோ இப்போ இந்த மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஒரிஜினாலிட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அழகான தெளிவான ஒரு மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வண்டி சிங்கிள் ஓனர் இருந்துச்சுன்னா மார்க்கெட் ரேட்டே வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தேர்டு ஓனருனால இது கோட் பண்ணுற ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் மட்டும் தான் கோட் பண்ணுறேன். இந்த ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வாங்க, நான் கஸ்டமர்கிட்ட பேசி நீங்கள் இன்னும் கூட நான் ஒரு பத்து பஞ்சு ரூபா அனுசரித்து கஸ்டமர்கிட்ட பேசி பார்கிங் பண்ணி நான் எடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. டெலிவரி வேணுனாலும் சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் எங்கேனாலும் டெலிவரி பண்ணலாம். மிஸ் பண்ணாதீங்க. கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். எந்த ஒரு ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. அந்தளவுக்கு தெளிவாக வச்சுருக்கிறாங்க. ரெண்டு இருபத்தொம்போது தான் கோட் பண்ணுறேன். இது ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியேட் ப்ரைஸ் தான். ஸோ இப்போ உடனே கீழே தெரியிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க, கால் பண்ணுங்கள். வண்டியை நேராக வந்து ஒன்ஸ் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வண்டியில் நீங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ண அவசியமே கிடையாது. நூறு பர்சன்ட் வண்டி பக்காவாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. உடனே கிளம்பி சூர்யா கார்ஸ் வாங்க, வண்டியை புக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா கார்ஸில் எல்லா கார்ஸும் பார்த்தீங்களா, எப்படி இருக்குங்க? எல்லாமே ஒவ்வொரு காராக நான் எடுத்துகிட்டு வந்தேங்க. நம்ம மெக்கானிக் வச்சு செக் பண்ணி இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றா பார்த்து பார்த்தா ஒவ்வொரு வண்டி கொடுத்துட்ருக்கோங்க.
இப்போ எயிட் ஹண்ட்ரட் ஐம்பது ரூபா ஐம்பத்தொம்பது ரூபா பட்ஜெட்டுங்கிறனால வந்து அது நம்ம லாங்கெல்லாம் யூஸ் பண்ணலாமா, லைஃப் லாங் வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கவே தேவையில்லை. சூர்யா கார்ஸில் எடுக்கிற எல்லா காருமே குவாலிட்டியாக தான் இருக்கும். நீங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ தெளிவான கார் தான் ஒவ்வொன்றா பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நான் இப்போ இந்த வீடியோவில் கார்ஸ் காட்டும்போது ஒரு சில மிஸ்டேக் பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு சில வண்டிக்கு நான் வந்து ஓனர் சரியாக சொல்லாமல் இருந்திருக்கலாம், இன்சூரன்ஸ் இருக்கிறேன்னு சரியாக சொல்லாமல் இருந்திருக்கலாம். பட் ஆனால் நான் போடுற எல்லா கார்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் பிளேட் வியூ ஆகிற மாதிரி தான் இருக்கும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் வந்து ஆர்டிஓ ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நான் போட்டிருக்கிற எல்லா வண்டி நம்பர்ஸும் நீங்கள் செக் பண்ணி எத்தனை ஓனர், எந்த ஊர் வண்டிங்க, எஃப்சி இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக என்டையராக செக் பண்ணிவிட்டு நாலஞ்சு மெக்கானிக் நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு இதில் எக்ஸ்போர்ட் யாராக இருக்கும் எல்லாருமே டிசைட் பண்ணிவிட்டு மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் இது பண்ணிவிட்டு குவாலிட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட சூர்யா கார்ஸுக்கு வந்து வண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து என்டையராக செக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதான் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? சூர்யா கார்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக கொடுக்குறோமோ அந்தளவுக்கு எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணுவோம். திரும்பவும் சொல்கிறேன், டீலர் கமிஷன் ஒன்றும் நம்ம சூர்யா கார்ஸில் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி டோர் ஸ்டெப் டெலிவரி கொடுப்போம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி எக்ஸ்சேஞ்சை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட ஒரு பைக் இருக்குது, ஒரு கார் இருக்குது, எப்போனாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. நேரில் வாங்க. ஓகேங்களா? எல்லா காரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோவில் எல்லா காரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குன்னு நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் அடுத்தடுத்து சூர்யா கார்ஸில் போடுற எல்லாமே பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மறக்காமல் இந்த comedy brothers and animal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக சென்ட் ஆகும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? கீழே தெரியிற நம்பருக்கு உடனே நோட் பண்ணி நான் போட்டிருக்க எல்லா டீட்டெயில்ஸ் என்டையராக பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நிறைய லோ பட்ஜெட் கார்ஸோட விரைவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதை வரை உங்களிடம் விடைபெறும் உங்கள் நண்பன் சூர்யா. பாய்.